ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு வந்து அச்சய தேதி அன்னைக்கு வந்து அன்னதானம் செய்ய சொல்லியிருக்காங்க. யார் அப்படின்னா ராதிகா ஃபேமிலி அப்படின்ற அந்த அக்கா வந்து செய்ய சொல்லியிருக்காங்க. சரி, அவங்களுக்காக இன்றைக்கி நம்ம வந்து சாம்பார் சாதமும் சாப்பாடு சாம்பார் சாதம் சாம்பார் சாதம் அதுக்கப்புறம் அதுக்கு ப்ளஸ் வந்து நிலக்கடலை துவையல் தான் நம்ம இன்றைக்கி கொடுக்க போகிறோம். சரி வாங்க, கண்டிப்பாக போய் நம்ம எப்படிலாம் கொடுக்குறோம் அப்படின்றத வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க, எப்படிலாம் கட்டுறோம், எப்படி கொடுக்குறோம், தாத்தா பாட்டிங்களுக்கெல்லாம் எப்படி கொடுக்குறோன்னு பார்க்கலாம். இதில் வந்து சாப்பாடு ஃபுல்லாக சாப்பாடை வந்து வடித்து வச்சுருக்கோம். ரெண்டாவது வந்து இதில் வந்து காய்கறி ஒரு ஆறு ஏழு வகையான போட்ட காய்கறி போட்டு சாம்பார் வச்சுருக்கோம். அதுக்கப்புறமேட்டு நிலக்கடலை துவையல் வந்து அரைச்சி வச்சுருக்கோம். சரி ஓகே, இப்போ நம்ம வந்து சாம்பார் ஊற்றி சாப்பாட்டில் கிளற போகிறோம். இப்போ கிளறதை பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து இப்போ கிளறிடலாம். நல்லா கேரட்டு பீன்ஸு கேரட்டு பீன்ஸு அவரைக்காய், கத்திரிக்காய், உருளைக்கிழங்கு, முள்ளங்கி, மாங்காய், ஆறு ஏழு வகையான போட்ட காய்கறி, முருங்கைக்காய் இதெல்லாம் போட்டு சாம்பார் வச்சுருக்கோம். கொஞ்சமாக ஊற்றிடலாம். ஊற்றிட்டு கிளறு. நம்ம இன்னைக்கு வந்து ஃபுல்லாக சாம்பார் சாதம் வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். காய்கறியெல்லாம் போட்டு செம்மையாக வந்து இன்னைக்கு நம்ம கட்டி கீழே விழுந்துருச்சு, ஆடுதுல டேபிள். இந்தாங்க இந்த தட்டு கழுவி. சரி ஓகே, நான் ஃபுல்லாக வந்து சாம்பார்லாம் ஊற்றி நல்லா கிளறிட்டு, ஏன்னா அடியிலலாம் விட்டு கிளறணும், கிளறிட்டு எப்படி இருக்குன்னு காட்டுறேன். இப்போ நம்ம வந்து நல்லா சாப்பாடை கிளறியாச்சு. நல்லா சாம்பார் சாதமும் அதுக்கு வந்து துவையிலும். இப்போ நம்ம இங்கிட்டு வந்து நின்றுக்கப்போம். இப்போ நான் வந்து ரெண்டே ரெண்டு வேணால் கட்டுறது வேணால் எடுத்துட்டு அதுக்கப்புறம் நாங்கள் ஃபுல்லாக கட்டிட்டு எப்படி.
எடுக்குவோம், அதுக்கப்புறம் எடுப்போம்.
ஆமாம், ஏன்னா அன்னைக்கு டைம் ரொம்ப ஆயிடுச்சு.
எத்தனை? பத்து ஐம்பத்தாறு ஆயிடுச்சு. பதினொன்று மணியாக்கு இன்னும் அஞ்சு நிமிஷம். எடுத்து வச்சிடலாம். அப்படி வச்சு
ஸோ அந்த அக்காவுக்கு ரொம்ப ரொம்ப thank you அக்கா. நீங்களும் விஷ் பண்ணிடுங்க. இதே மாதிரி தான் நம்ம எல்லா சாப்பாடுமே வந்து கட்டி கொண்டு போய் கொடுக்க போகிறோம்.
கட் பண்ணும்.
யார் யாருக்கு? தாத்தாவுக்கும் பாட்டிக்கும்.
ஓகே, நான் வந்து இப்போ எல்லா சாப்பாடு கட்டிட்டு காட்டுறேன். ம் தனிஸ் கட் பண்ணணுமா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம வந்து எத்தனை சாப்பாடு கட்டியிருக்கோம் அப்படின்னம்னா முப்பத்தி ஆறு சாப்பாடு வந்து கட்டியிருக்கோம். அந்த அக்காட்ட சொன்னது நான் வந்து ஒரு இருபது சாப்பாடு என்னால் எவ்வளோ செய்ய முடியுதோ அதை செஞ்சு கொடுத்துறேன்க்கா அப்படின்னு சொன்னேன். முப்பத்தி ஆறு சாப்பாடு நான் வந்து கட்டி எடுத்திருக்கேன். இது ஃபுல்லாக இது ஃபுல்லாக சாப்பாடு தான். சரி ஓகே, நம்ம வந்து வள வளன்னு பேச வேணாம், டைம் ஆகிட்டு இருக்கு. நம்ம தாத்தா பாட்டிங்களுக்கு கொடுக்கணும். சரி ஓகே, நம்ம எடுத்து வச்சுட்டு டக்குன்னு போயிட்டு தாத்தா பாட்டி கொடுக்கலாம். கண்டினியூவாக பாருங்கள், வாங்க போகலாம்.
டைம் பதினொன்று.
அந்த அந்த பொண்ணு கொடுமா, அந்த தாத்தா கொடுமா. இந்தா இந்தா இந்த சாம்பார் சாதம், சாம்பார் சாதம். ம் அந்த தாத்தா கொண்டு ஆ அந்த தாத்தா கொண்டு போய் நவருங்க நவருங்க, நீங்கள் நவரு. ம் இந்தா. ஆ ஆ இந்த இந்த இங்கே இங்கே அந்த தாத்தா குட்டியா, இந்த தாத்தா குட்டி அங்கே நேராக உட்காந்துருக்காரு, அவர் கொடு. கூப்பிடுறாங்க வர்றா, அங்கே உட்காந்துருப்பாரு வா. இந்தா இந்தா இந்த தாத்தா கொடு. இந்த தாத்தா வராரு.
இன்னும் தாங்கக்கா.
எத்தனை வாங்குவ்ல?
ஆ இந்த தண்ணிக்கு
இந்தாங்க இந்தாங்க, ஒன்று போதுங்களா? ஆ அந்த பையன்கிட்ட வாங்கிக்கோ. இந்த தாத்தா கொடு.
இந்த அங்கே ரெண்டு பேரும் உட்காந்துருக்காங்க.
ஆ பையன் வாங்கிக்கோ, பையன் வாங்கிக்கோ. இந்த அங்கே போய் இன்னொன்று வேணுங்களா? இந்தாங்க இந்தாங்க. ம் எடுத்துட்டாங்க போ. இந்த பாடிமா சாம்பார் சாப்பாடு வேணுங்களா? வேணாவா? சரி, இந்த அந்த தாத்தா ரெண்டு பேரும் உட்காந்துருக்காங்க, அவங்களுக்கு கொடு. ஆ எடுத்து கொடு, எடுத்து கொடு. வாங்கிக்கோங்க தாத்தா சாப்பாடு. அந்த அந்த அங்கிட்டு இருக்காரு, அவருக்கும் கொடு. ம் கொடு. ம் வாங்க. இந்த அங்கே ஒரு அண்ணன் கொடு. போடாத, பொறுமையாக போ, மெதுவாக போ. ஒன்று போதுங்களா அண்ணா? ஆ சரி. இல்லை இல்லை, சாம்பார் சாதம். ஆ சரி. ஆ வாங்கிக்கோங்க வாங்கிக்கோங்க. வாங்கி கொடுப்பா வாங்கி கொடுப்பா.
இங்க நிக்கிறாங்க, நான் அங்க கூப்பிட்டுக்கிட்டே இருந்தேன்.
சரி சரி சரி.
அந்த தாத்தா வராரு பாரு, அவருக்கு இன்னும் எத்தனை சாப்பாடு இருக்குது? அந்த பாட்டி கொடுத்தாச்சு.
இன்னொன்று கேட்டு
சரி, அந்த பாட்டி கொண்டு போய் கொடுத்து கொண்டாரோம் கொண்டாரோம். இந்தா ஒன்று போதுங்களா? இந்தா
இந்த வேற யாரு
அந்த அந்த இன்னொரு பாட்டி ஒன்று மஞ்சள் கலர் பாட்டி நடந்து வர்றாங்க பாரு, மஞ்சள் கலர். ஆ ஆ வாங்கிட்டாங்களா?
வச்சிருக்குல்ல அந்த பாட்டு
குடு குடு குடு.
அட வேற எங்களுக்கு கொடுக்காத.
கொடுவாங்க. வேணாம், சாப்பிடு. ஐயோ சாப்பிடு.